உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அற்புதராஜ். இது உங்கள் Yafe Grow. புத்த மடத்துல இருந்த ஒரு சீடனுக்கு அந்த இடத்துல இருக்கிறதுல சில சிறிய குறைபாடுகள். குருவை சந்திக்கிறான். குருவை சந்திச்சு சொல்றான், அந்த மாதிரி, சாமி எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, எனக்கு மேல இருக்கக்கூடிய புத்த மடத்துக்கு என்ன அனுப்பிச்சிருங்க, நான் அங்க போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். குரு, அங்க அனுப்புறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன குறை கண்ட, நீ ஏன் போகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த சீடன் உடனே சொல்றாரு, இங்க இருக்கவங்க எல்லாம் அடுத்தவங்க மேல நிறைய குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தர் கூட பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இல்லாததும் பொல்லாததும் பேசுறாங்க, காசிப் நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்குள்ள நிறைய குறைகளை மட்டுமே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு டிச்சி போல, ஒரு சாக்கடை போல அவங்க மனதெல்லாம் பார்க்கும்போது சிரிச்சு பழகுறாங்க, ஆனா பின்னாடி வேற ஒரு மாதிரி பேசுறாங்க. எனக்கு அதனால இங்க இருக்க பிடிக்கல, என்னை வந்து அங்க மேல இருக்கக்கூடிய அந்த மடத்துக்கு அனுப்பிச்சிருங்க, நான் அங்க போயிடுறேன். இங்க எனக்கு தியானம் பண்ணவும் இல்ல மத்த எதுக்குமே எனக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடமா இது தோணலை, என்னை அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சிறிது நேரம் அப்படியே அந்த குரு யோசனை பண்ணிட்டு அந்த சீடன் கிட்ட சொல்றாரு, சரி உன்னை அனுப்புறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அனுப்பிச்சிடுறேன். சரி அடுத்து அப்படியே உன்னை பற்றின என்னங்கிறத நான் பார்த்துட்டு உன்னை அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நாலு ஸ்டெப் போயிட்டு திரும்ப வச்சுன்னு இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூன்ல தண்ணி ஊத்தி, இதை நீ கையில பிடிச்சிக்கோ இல்ல வாயில கடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, இந்த ஆலயத்தை, புத்த ஆலயத்தை சுத்தி நீ வந்து இதுல இருக்கக்கூடிய ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தாம சுத்தி வந்து என்கிட்ட காட்டணும். அப்படி நீ காட்டிட்டீங்கன்னா நீ கேட்கக்கூடிய இடத்துக்கு ஒன்னு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. உடனே இவ்வளவுதானே செஞ்சிருவோம், செஞ்சுட்டா போச்சு அப்படின்ட்டு அதை எடுத்து என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் வாயில கடிச்சுக்கிட்டு அந்த ஆலயத்தை சுத்தி வர்றாரு. அப்படி பல்லு வலிச்ச உடனே கையில பிடிச்சிக்கிறார். அப்படியே அதை சுத்தி வர்றாரு. சுத்தி வந்து முடிச்சிட்டாரு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் மெதுவா நடந்து வர்றாரு. ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்திரக்கூடாதுங்கிறத விட நாம சீக்கிரம் மேல போயிடணுங்கிற எண்ணம் உறுதியா இருந்ததுனால அதை வந்து அவர் சிந்தாம சுத்தி வந்து சேர்த்துறாரு. உடனே குருஜி கிட்ட வராரு, இந்த பாருங்க நீங்க கொடுத்தபடி நான் அந்த கொடுத்த டாஸ்க்கை முடிச்சிட்டேன், என்னங்க அந்த இடத்துக்கு அனுப்பிச்சு வைங்க, நான் பீஸ்ஃபுல்லா தியானம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறேன். பார்த்த உடனே குருவுக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல. இதோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஓகே மேல அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு. மேட்ரு அது இல்லை, இங்கதான் டேர்னிங் பாயிண்ட் இருக்கு. உடனே பரவாயில்ல, வெரி குட் வெரி குட், சரி நீ சுத்தி வரும்போது எத்தனையோ சீடர்கள் அங்க இருந்தாங்க, எத்தனையோ குருமார்கள் வழியில பார்த்திருப்பீங்க. அவங்க யாருமே குறை பேசுறத கவனிக்கலையா? நீங்க ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்க காதுல விழலையா? இல்ல காசிப் பேசுறது உங்களுக்கு எதுவும் கேட்கலையா? இல்லாதும் பொல்லாதும் பேசுறது உங்க காதுல விழலையான்னு கேட்டார். அது எப்படி உள்ள எனக்கு என்னுடைய முழு கவனமும் இந்த ஸ்பூன் மேலதான் இருந்தது. ஒரு சொட்டு தண்ணீர் கீழே விழுந்துடக்கூடாது, வேற எங்கேயும் சிதறிடக்கூடாது, நீங்க கொடுத்த டாஸ்க் முழு மனதோட முடிக்கணுங்கிற ஒரே எண்ணம் இருந்ததுனால் எனக்கு அவங்க பேசின எதுவுமே எனக்கு காதுல விழல அப்படின்னார். குரு அப்படியே அமைதியா சொன்னார், உங்களுடைய குறிக்கோள்ல தம்பி நீங்க கவனமா இருந்தீங்கன்னா சுத்தியும் நடக்கக்கூடிய எந்த விதமான டிச்சி போல சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த துர்நாற்றம் கூட உனக்கு தெரியாது. அவர்கள் குறை பேசுவது உன் கண்ணுக்கு தெரியாது, அந்த குறைகள் உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அவங்க பேசுற நிறைய மட்டும் நீ எடுத்துக்குவ. ஒரு அன்னப்பறவை போல உன்னால ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க முடியும். அதனால நாம் இந்த வாழக்கூடிய இந்த உலகத்துல எல்லாரும் தான் இருக்குதான்ப்பா செய்வாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, தீயவங்க, தீய எண்ணம் உடையவங்க எல்லாரும் தான் இருப்பாங்க. எது நமக்கு தேவையோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாத ஃபில்டர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னாரு. இப்ப நீங்க மேல போறதுனா போலாம் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த சீடர் சொன்னார், இல்ல குருஜி, நான் இங்கேயே இருக்கிறேன், எனக்கு ஏற்ற சரியான இடம் இதுதான். இந்த இடத்துல நான் இதுக்கு மேல நிம்மதியா என்னால தியானம் பண்ண முடியும், அருமையா எல்லா மக்களையும் என்னால அரவணைச்சு போக முடியும் அப்படின்னு அன்னையிலிருந்து அந்த சீடர் எல்லோரோடையும் மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சார். சுத்தி இருக்கிறதெல்லாம் நன்மைகளை பார்க்க ஆரம்பிச்சார். அன்பு நண்பர்களே, நம்மை சுற்றி எல்லா வகையான மனிதர்களும் இருப்பாங்க. ஏன்னா அந்த பூமி அப்படிப்பட்டதுதான். அதுல நமக்கு எது தேவை, எது சரியானது, எது நல்லது அப்படின்னு அந்த குருஜி சொன்ன மாதிரி அன்னப்பறவை போல ஃபில்டர் பண்ணி நமக்கு வாழ தெரியும். இந்த கதையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட எண்ணமுடையவர்கள், என் கதை உங்களை எப்படி பாதித்தது என்று உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோன்றினால் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. Thank you.